பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நாம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. இது மருதாடு ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. இந்த சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நூற்றி ஐம்பது அடி வருது. நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பனை மரங்கள் இருக்குதுங்க. இது ஒரு கொஞ்சம் இடம், தரமான சைட்டு. இல்லை ரெண்டு கிணறு, ரெண்டு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. நம்ம மேல்மருவத்தூர் டு கொடுங்காலூர் வந்தவாசி செல்லக்கூடிய அந்த ஸ்டேட் ஹைவே ஒட்டி தான் இந்த சைட்டு வருது. அந்த ப மேல்மருவத்தூர் அந்த மருதாடு ஸ்டேட் ஹைவேலேருந்து நமக்கு ஒரு முந்நூறு மீட்ரு பைபாஸ்லேருந்து உட்புறமாக வருது. ஒரு ஸ்கூல் கட்டுவதற்கு ஒரு தரமான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. இல்லை ஒரு கம்பெனி கட்டுவதற்கு தரமான சைட்டு. பதினோரு ஏக்கரு ஐம்பது சென்ட்டுங்க. ஒரு சென்ட்டு விலை நாற்பதாயிரங்க. இல்லை ரெண்டு கிணறு, ரெண்டு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. உங்களுக்கு பாருங்கள், இந்த ஃப்ரண்டேஜ் வந்து நம்ம சைட்டு லாஸ்ட் முடிகிற வரைக்கும் இந்த பனை மரம் போகுங்க. அந்த பைபாஸ்லேருந்து நமக்கு வந்து ஒரு இரநூறு மீட்ரு இல்லை ஒரு முந்நூறு மீட்ரு தாங்க உட்புறமாக வருதுங்க. ஒரு தரமான சைட்டு. இது வழித்தடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஐம்பது அடி வழித்தடங்க. இது இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இருபது அடி வழித்தடம் தான் போட்டிருக்காங்க. அதனால் இது வந்து ஒரு ஐம்பது அடி வழித்தடம் தான் இருக்கும். பைபாஸ்லேருந்து நமக்கு ஒரு முந்நூறு மீட்ரு தான் உட்புறமாக வருது. மிஸ் பண்ணுறாதீங்க. பதினஞ்சு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. ஒரு சென்ட்டு விலை நாற்பதாயிரங்க. இடம் பாருங்கள், அருமையான லொக்கேஷனுங்க. ஃபுல் வீடியோ காட்டுறேன் பாருங்கள். நம்ம சைட்டில் வந்து இந்த லைனுங்கெல்லாம் வந்து கம்பம் இபி லைன் எதுவுமே கிடையாது. அருமையான சைட்டு. நம்ம கொடுங்காலூர்லேருந்து ஒரு மூன்று கிலோமீட்ரு வரும். மருதாட்டிலேருந்து உங்களுக்கு ஒரு மூன்று கிலோமீட்ரு வருங்க. தரமான சைட்டுங்க. மேல்மருவத்தூர்லேருந்து ஒரு பதினேழு கிலோமீட்ரு வருங்க. வந்தவாசிலேருந்து வந்து ஒரு பாஞ்சு கிலோமீட்ரு வரும். மிஸ் பண்ணுறாதீங்க. இடம் பாருங்கள், அருமையான லொக்கேஷன். ஃபுல் ஸ்கொயராக காட்டுறேன் பாருங்கள். இதாங்க நம்ம சைட்டுங்க. இது ஒரு புஞ்சை இடம். ஒரு சென்டின் விலை நாற்பதாயிரம் ரூபா ஓனர் சொல்கிறாருங்க. ரேட்டை குறைச்சி பேசுனா தாராளமாக ஓனர்கிட்ட பேசலாங்க. நம்ம சேனலில் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்து விவரங்களை நம்ம கேட்டு தான் அப்லோட் பண்ணுறோங்க. அதனால் சொத்தில் வந்து எதுவும் வில்லங்க கிடையாதுங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. பதினோரு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. பியூர் ரெட் சாயிலுங்க. பியூர் ரெட் சாயில் பாருங்கள், அருமையான சைட்டுங்க. ஒரு காலேஜ் கட்டுவதற்கு, ஒரு ஸ்கூல் கட்டுவதற்கு, சிபிஎஸ்சி ஸ்கூல் கட்டுவதற்கு, ஒரு திருமண மண்டபம் அமைப்பதற்கு, இல்லை ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனிகள் கட்டுவதற்கு தரமான சைட்டு. அருமையான லொக்கேஷனுங்க. பைபாஸ்லேருந்து நமக்கு வெறும் முந்நூறு மீட்ரு தான் உட்புறமாக வருதுங்க. இந்த பனை மரங்கள்லாம் நம்ம சைட்டில் தாங்க வருது. ஒரு நூறு பனை மரங்கள் வருது. ரெண்டு கிணறு, ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. அருமையான சைட்டுங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குதுங்க. நம்ம சைட்லேருந்து சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு எண்பது கிலோமீட்ரு வருங்க.
உத்திரமேரூர் இருபது கிலோமீட்டர் வரும். மேல்மருவத்தூர் உங்களுக்கு ஒரு பதினேழு கிலோமீட்டர் தாங்க வரும். ஒரு சென்டின் விலை நாற்பதாயிரம் ரூபாய் ஓனர் சொல்கிறாருங்க. விலையை வந்து குறைச்சி பேசணும்னா தாராளமாக ஓனர்கிட்ட பேசிக்கலாம். அருமையான சைட்டு. பைபாஸ்லேருந்து நமக்கு ஒரு இரநூறு மீட்ரு இல்லை ஒரு முந்நூறு மீட்ரு தாங்க உட்புறமாக வருதுங்க. தரமான சைட்டு. அந்த ரோடு அளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு முப்பது அடி, அதுக்கப்புறம் நாற்பது அடி வரும், அப்புறம் ஐம்பது அடி ரோடு வந்து நம்ம சைட்டுக்கு போயிட்டு உள்ள கிராமத்துக்கு போகக்கூடிய அந்த ரோட்டில் தான் இந்த ஃப்ரண்டேஜில் சைட்டு இருக்குதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு நூற்றி ஐம்பது அடிக்கு மேலே தான் ஃப்ரண்டேஜ் வருது. மொத்தம் பதினோரு ஏக்கருங்க. பதினோரு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. ஒரு சென்ட்டு விலை நாற்பதாயிரம் சொல்கிறாரு. கிணறு சர்வீஸ் வந்து ரொம்ப தூரமாக தள்ளி இருக்குது, அதனால் போக முடியல. இதில் வந்து ரெண்டு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது இருக்குதுங்க. உங்களிடம் இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. நம்ம வியாபாரம்லாம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே நேர்முக வியாபாரங்க. ஓனர் டு ஓனர் தான் சிட்டிங்கு. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் பிடிச்சிருந்ததுன்னா நம்ம நேராக போயிட்டு ஓனர்கிட்ட பேசிக்கலாம். பதினோரு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை நாற்பதாயிரம். புஞ்சை ரெட் சாயில் மண், தரமான சைட்டு. இல்லை ஒரு வீட்டு மனை பிரிவாக கூட அமைக்கலாம். இதை மிஸ் பண்ணுறாதீங்க. பைபாஸ்லேருந்து நமக்கு வெறும் முந்நூறே மீட்ரு தான் உட்புறமாக வருதுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேங்க. இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.